வரம் தரும் திருச்செந்தூர் பழனி மலையோரம் வரம் தரும் திருச்செந்தூர் பழனி மலையோரம் வரம் தரும் திருவேற்றம் தணிகை மலை.
ஓம் நமச்சிவாய நமக. நாதன் தாழ்வாக. ஓம் நமச்சிவாய நமக.
சிவசங்கர் சிவசங்கர் சங்கர மகதேவா மகதேவா. நாராயணம் நாராயணம். சிஷ்யா
போய் கூட சத்த படுக்க மாட்டேங்கிறாயா.
யாரா?
சத்த நேரம் வரான் உள்ள ஒரு செகண்ட்ல நாராயணன்
ஆஹா சிஷ்யா, நீ உரத்து நான் கோயில் கூட படுக்காதுன்னு சொல்ற மாதிரி இருக்குது.
இல்ல போய் கூட படுக்க மாட்டேங்கிறேன்ற. என்ன சாமி இப்பதானே போறேன்னு என்ன ஆச்சு?
சிஷ்யா, நீ சென்று வேகமாக சென்று நாராயணியிடம் நாரத மகாமுனிவர் வந்திருப்பதாக அறிக்கையிட வேண்டாம்.
ஆ ஆ ஆ நீ தான் சிவ பூஜை கலப்புன்னு பார்த்தா கட்சியில சிவன் பூஜையில எண்ணெய் போக சொல்ற.
இப்ப யார் போனது? நீ தான் போய் ஆகணும்.
ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நாதன் தாழ்வாக.
சிஷ்யா, உரத்து
ஏ கொஞ்ச நேரம் கம்மிடுறா, கொஞ்ச நேரம்.
நாராயணம்
இந்த என்ன சொல்ற, என்ன சொல்ற? யார் வந்துருக்க சொல்லிட்டான்?
ஏண்டா நாரத மகாமுனிவர் அல்லது திருலோக சஞ்சாரி நான் வந்திருக்கிறேன்.
ஆ ஆ மூணு சொன்னா நான் என்ன சொல்றேன் தெரியுமா?
ஓம் நமச்சிவாய நமக.
நாராயணம் உரைத்து விட்டாயாடா. என்னடா
நான் வந்துக்கிறேன்றே, அப்புறம் நீ என்ன சொல்ற? என்னதான் ஒண்ணு சொல்லு எதுனா
சிஷ்யா, என் இடத்திலே ஏடா கூடமா தவறாக வார்த்தை பேசினார் உன்னை ஜபித்து விடுவேன்.
ஒட்டனாயா கூட
ஒட்டநாயாக ஜபித்து விடுவிடா.
இப்ப தப்பாத சாமி. என்ன சொல்ற?
ஒட்டநாயாக ஜபித்து விடுவேன்.
ஆ ஒட்டை நாய் வாழ எப்பா சாமி.
திருலோக சஞ்சாரி நாரத மகாமுனிவர்.
இப்பதான் பார்த்த மாதுளம்பாடியில ஒரே நாயாண்ட 9 நாய் உட்காந்து பேசிட்டு.
சரி, அதை விடு, இங்க வாடா. நாரத மகாமுனிவர் என்று உரைப்பார்.
ஆ
ஓம் நமச்சிவாய நமக.
ஓ
காவலன்
பூஜை செஞ்சுனே இருக்கும்போது நாரத மகாமுனிவர் வந்துக்கிறாரு.
சிவபூஜை செய்யும் வேளையிலே மூன்று லோகமும் வலம் வரக்கூடிய நாரத மகாமுனிவர் நம்மை தேடி வந்திருக்கின்றாரா?
ஆ ஆமா ஆமா ஆமாம்மா.
உயர்ந்த தர்ப்பாசனம் கொடு.
குரோஜோ
என்ன நாய் நினைச்சிட்டீரா? உன்ன கழுதியாக படைக்கணும்டாலே மொத.
ஓ கைதியா படையா சாமி. ஊர்ல இருக்கிற ஏகாலி பூரா துணி என் மேல போட்டுன்னு துறங்கி கொண்டு போவான்.
அதுக்குதான் என்ன ஏடா கூடமா பேசுறல்ல, உன்னை கழுதியாக மொத படைக்கணும்.
ஆ மன்னிச்சுக்க சாமி, வர சொல்லிக்கிறாங்க. மேலே ஏறி உக்காந்துக்கோ.
குரங்குட்டியா? ஏண்டா நான் என்ன குரங்குட்டியா மேலே ஏறி உக்காருங்க?
ஆ ஆலாம் மரத்து மேலே ஏறி உக்காந்து எனக்கு காமி போ.
இல்லடா, என் தந்தையிடம் முதல் உனக்கு உரைத்து.
ஆ சரி வா சாமி. வா வா சாமி. மொத்தம் நீ சொல்லி கொடுக்குறீங்க.
காவலன், நாரத மகாமுனிவருக்கு உயர்ந்த தர்ப்பாசனம் கொடுத்தாயா?
ஆ ஃபுல்லா நம்ம சொல்லாத முன்னே மேலே ஏறி உக்காந்துட்டாரு.
அவரை பாதத்தை பணிந்து கொள்வோம்.
ஆ
வாரும் வாரும் முனி.
கீழே போட, கீழே போட.
மங்கை நான் செய்த மாதவ பயனோ சதிர்முகமளித்த தேவா சந்தன புனுகு பூசி தாய்மலர் தன்னை இந்த கன்னிகா மாடந்தண்ணி இந்த கன்னியை காண வேண்டி காதலாய் வந்த தேதி கருத்துடன் உரை செய்வீரே. சுவாமி, இந்த மூன்று உலகத்தையும் நொடி பொழுதில் வலம் வரக்கூடிய நாரத மகாமுனிவரே, உம்மை கண்டதில் நான் பெருத்த பாக்கியம் செய்திருக்கின்றேன். உமது பாதத்திற்கு நளாயினி கற்புக்கரசி அநேக வணக்கம்.
நளாயினே மங்கையே வாழி வாழி மணிலா தண்ணீர் கிட்டே.
சுவாமி.
மங்கையே வாழி வாழி மணிலா தண்ணீர் கிட்டே. மணிலா தண்ணீர் கிட்டே. மணிலா தண்ணீர் கிட்டே. மணிலா தண்ணீர் கிட்டே. மங்கையே வாழி வாழி மங்கையே வாழி வாழி மணிலா தண்ணீர் கிட்டே. நளாயினே, என்னுடைய வாதத்தை வணிந்தபடியா இந்த பிரபஞ்ச பூமியிலே என்றென்று சுக சேமத்தோடு இருக்க வேண்டும், பேரும் புகழோடு இருக்க வேண்டும்.
சுவாமி, அப்படியே ஆகட்டும்
எழுந்திரு.
சுவாமி. இந்த கன்னிகாமடத்திலே உங்களை நான் கண்டதற்கு என்ன பாக்கியம் செய்திருக்க வேண்டும்? இருந்தாலும் வந்த வந்த சிந்தையோ அறியவென்று, சிந்தையோ அறியவென்று, சிந்தையோ அறியவென்று தினம் புகழ் செய்தேன். வந்த செய்திகளெல்லாம் ஓதுவீர் என்றானே. சுவாமி, இந்த கன்னிகாமடத்திலே சில தோய் பெண்களோடு நான் சிவபூஜை செய்திருக்கக்கூடிய இந்த தருணத்திலே எம்மை ஒரு பொருட்டாக எண்ணி இந்த கன்னிகாமலத்திற்கு நீங்கள் வந்த செய்திகள் என்ன சுவாமி?
நளாயினே, நளாயினி
இந்த அடியவளுக்கு எடுத்துரையுங்கள்.
சொல்லுவேன் கேளும் அம்மா. நாராயணனே நல்லதோ தேவி தன்னை நான் உரைப்பேன், நான் உரைப்பேன். சொல்லுவேன் கேளும் அம்மா. சொல்லுவேன் கேளும் அம்மா. நாராயணனே நல்லதோ தேவி தன்னை நான் உரைப்பேன், நான் உரைப்பேன். சொல்லுவேன் கேளும் அம்மா. நாராயணே, நான் வந்த செய்தி தானே உனக்கு நான் உரைக்கிறேன்.
சுவாமி,
நீ எங்கே பிறந்தவள் தெரியுமா?
எங்கே பிறந்தவள்?
நிடத புரியாளா நலன் மகளாக வந்த நளாயினியே, நளாயினியே, நிடத புரியாளா, நிடத புரியாளா நலன் மகளாக வந்த நளாயினியே, நளாயினியே, நிடத புரியாளா. நளாயினி, நீ எப்படிப்பட்டவள் தெரியுமா?
சுவாமி, நான் எப்படிப்பட்டவள்?
நீதி நெறி தவறாத அரசன் நல சக்கரவர்த்தி.
ஆமாம், நிடத நாட்டை ஆண்டு வரக்கூடிய.
நல சக்கரவர்த்தி என்றாலே இந்த நடதாபுரி நாட்டை எப்படி ஆண்டு வந்தா தெரியுமா?
ஆமா, எப்படி?
இந்த கானகத்திலே, தடாகத்தில்,
கனகத்தில், ஒரு தடாகத்தில்,
தடாகத்திலே காட்டில் வாழக்கூடிய மிருகமும் நாட்டில் வாழக்கூடிய சாதுவான பசுக்களும் ஒன்றாக அப்படி தண்ணீர் குடிக்கும் போது என்ன நடந்தது தெரியுமா?
ஆமா, பசு கூட்டங்களும் ஒன்றாக. என்ன நடந்தது சுவாமி?
இந்த பசுவானது அதனுடைய கொசு கடித்தது என்று தன்னுடைய வாளால் தட்டியதாம்.
ம். ஆமாம்.
தட்டிய உடனே அது என்ன செய்தது?
ம்.
ஜலமானது மேலே போய் சென்று சிங்கத்தின் மீது விழுந்து விட்டது.
ம். ம்.
அப்போது சிங்கமானது என்ன சொன்னதா?
என்ன சொன்னது?
ஏ பசுவே, இந்த நல சக்கரவர்த்திய அரசு எத்தனை கால் ஆண்டு நீடிக்கும் என்று சிங்கமானது மனதில் நினைத்ததா.
ம்.
உடனே சக்கரமானது சென்றது, அந்த சிங்கத்தினுடைய சிரசை அறுத்து விட்டதா.
ஓஹோ.
அப்படிப்பட்ட பேரரசர் நல சக்கரவர்த்தி.
நீதி நெறி தவறாத அரசர் எனது தந்தை.
அப்படிப்பட்ட அரசருக்கு நீ மகளாக பிறந்தாயே, நீ எப்படிப்பட்டது தெரியுமா?
ஆமாம். எப்படி?
மாந்துளே மேனியாரே நாளானே மங்கைய சொல்லுவேனா கேளும் அம்மா, கேளும் அம்மா, மாந்துளி மேனியாரே, மாந்துளி மேனியாரே நாளானே மங்கைய நானும் இப்போ சொல்லுவேமா, சொல்லுவேனம்மா, மாந்துளி மேனியாரே. அம்மா,
சுவாமி,
காலையிலே பனித்திவளையின் மீது
காலையில் மணித்திவளை மீது
ஆதவனுடைய ஒளியானது பட்டால் என்ன நிறம் இருக்கும்?
பட்டால் பொன்னிறமாக்கும்.
அப்படிப்பட்ட நிறமாய்ந்தவர் இந்த நளாயினி நீ பிறந்தாய்.
சரி,
அம்மா, இந்த கன்னிகா மடத்துக்கு நான் எதற்கு வந்தேன் தெரியுமா?
அதை சொல்லுங்கள் சுவாமி.
கயல் விழி மாத என்ன கன்னிகா மாடம் தந்து உன்னித பணிகள் கொண்டு நீ உத்தமி இருக்கும் போதே.
ஒரு வாட்டம் படையில பவர் படையில தான் இருக்கும். சார்ஜ் கம்மியாகுதா?
சாதியே தான் இருக்கணும். அதுதான் வச்சுக்க சாதியாக தான் இருக்கணும்.
அதான் நான் அதை போடுறேன்.
அம்மா,
சுவாமி,
ரெண்டு பேர் தான்.
இந்த கன்னிகா மாடத்தண்டிலே நீ சிவனை கோரி கடுதவம் செய்து கொண்டிருக்கிறாய் அல்லவா?
இந்த கன்னிகாமடத்தில் ஆமாம்.
அந்த நேரத்திலே யார் ஒருவன் வந்து, எந்த ஆடவன் வந்து நேரில் வந்து என்னை திருமணம் செய்து கொள்வாயா என்று யார் கேட்கிறாரோ, என்னை திருமணம் யார் செய்து கொள்வாயா யார் என்று உன்னிடத்தில் வந்து கேட்கிறாரோ,
இந்த நேரத்தில் என் நேரில் வந்து என் அருகாமையில் வந்து
ஆலமரத்துக்கு இருத்தம்
கேட்கக்கூடிய ஆடவர்
உனக்கு அண்ணவனே கணவன்.
ஆலமரத்துக்கு இருத்தம்
அன்னவரை எனக்கு ஏற்ற மணாளன்.
மணாளன். இதை நீ மனதில் வைத்தால் அதுவே போதும்.
அப்படியா?
ஆமா.
அவர் கரத்திலே இந்த கனியாயை கொடுத்து திருமணம் ஏற்பாடு செய்யலாம்.
உன்னுடைய தந்தையிடம் திருமணத்துக்கு ஏற்பாடு செய்ய. நேரில் வந்து யார் ஒருவர் கேட்கிறாரோ திருமணத்தை என்ன திருமணம் செய்து கொள்கிறாயோ,
முதலில் யார் வந்து என்ன திருமணம் செய்து கொள்கிறாய் என்று கன்னிகாமடத்தில் சிவபூஜை செய்து கொண்டிருக்கும் போது கேட்கின்றாரோ அவரே எனக்கு ஏற்ற மணாளனாக நான் ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
அன்னவரே உனக்கு மணாளன். இதை நீ ஏற்றுக்கொண்டவென்றே இதில் மனதில் வைத்தால் போதும் அம்மா.
அப்படியே ஆகட்டும் சுவாமி.
இதனால் தான் நான் ஓடி ஓடி வந்தேன்.
இதை சொல்வதற்காக வந்தீர்கள்.
ஆமா, நான் சென்று வரட்டுமா?
சரி சரி, சென்று வாருங்கள். உங்கள் சித்தம் என் பாக்கியம்.
ஆகட்டும்.
சென்று வாருங்கள் சுவாமி.
நாராயண நாராயண.
இங்கனையுமாறு இருக்க மெளக்கல்ய முனிவர் சபை நாடி வருவதை காண்க.
தங்கமயில் வாகனா தங்கமயில் மோகனா தங்கமயில் மோகனா.
நானினம் தன்னை சுத்தி, நானினம் தன்னை சுத்தி நாரத முனி வந்து தவித்திட கேள்வி கேட்டு நலமுடனே நானே. கண்ணி அலங்கனி கற்புதான் அறிய வேண்டி மனமது மகிழ்ச்சி கொண்டு தம் தருகிறேனே.
இல்ல.
மாயா உலகை நீ மதியாதே, இந்த மாநிலை வாழை நினையாதே. மாயா உலகை நீ மதியாதே, இந்த மாநிலை வாழை நினையாதே. அலைகடல் துருமென்ன திரிதனே உலகில் அறியா உலகு யாத்ததமே. அலைகடல் துருமென்ன திரிதனே உலகில் அறியா உலகு யாத்ததமே. அரிய சிவனும் ஒன்றே அதில் பேதம். அரிய சிவனும் ஒன்றே அதில் பேதம். அறிவா உலகு யாத்ததமே. அறியா உலகு யாசதமே. மாயா உலகை நீ மதியாதே. சிசியா
நேரம் 12 மணிக்கு கோலை ஊஞ்சி நம்ம பங்கத்தை வாங்க. தாத்தா வணக்கம்.
ஆசை பெருக.
என்ன என்ன சமாச்சாரம்? ரெண்டாம் கட்டான் டைம்ல என்ன ஒரு
தெருவில் பாடி போற மாதிரி போற.
ஏண்டா சர்வதா வீடான விளக்கம் யாருன்னு தெரியுமா? தெருவில் தான் பாடிங்கிறான்.
ஆள் பார்த்தா தொன்னையாகுது, கயாமையான்னு கேக்குது.
ஆ ஏண்டா சர்வதா வீடான யாருன்னு விளக்கம் புரியுமா?
ஒன்றும் புரியலையே. நானும் வந்ததுல இருந்து உன் பக்கமே தான் காதை கொடுக்குறேன்.
ஆ ஆ ஒன்றும் புரியல.
எனக்கு ஒன்றும் புரியல.
ஆ
யாரு நீ, என்ன ஊரு, எங்க வேலை செஞ்சீங்கிற?
ஆ ஆ ஆ சொல்லு, என்ன சொல்றேன்னு சொல்லு பாப்போம்.
இந்த இடுக்கு புல்லா கோயிலாண்ட கும்டிக்கா வித்திருந்தீங்க.
ஆமா வாங்கினே நீ. ஏண்டா கும்டிக்கா வித்துனா?
ஒண்ணுமே தான் ஒரு ஆளு வெள்ளை பையில இடுக்கு புல்லா கோயிலாண்ட கும்டிக்கா வித்துருந்தான்.
ஆ அது நான் நினச்சிக்கினேன்.
இல்லை யாருன்னு ஒரு கேட்குற சாமி எனக்கு தெரியல.
ஆ
அவன் போய் பார்த்தா இந்த ஊருக்காரன் திருத்துல பூண்டி.
என்ன ஊருக்காரன்? டேய் சிஷ்யா, ஏண்டா அது யாருன்னு சொன்னா தான் தெரியும்.
எனக்கு ஒன்றும் என் புத்திக்கு படலை. பிடிவா லைட் வச்சுக்காவா?
வா சிஷ்யா, சாகாத தலையும் நந்த.
ஆ
ஏய், ஏண்டா
என்னடா வந்து சும்மா நாட்டு எதுனா ஒன்று பாடி நிற்கிறதுக்கு நீ என்ன மூட்டு மூட்டு என்ன நீ என்ன பாடுற, அவன் மூட்டு என்ன சொல்றான்?
ஆ
சாராய கடைக்கு போறேன்றது கூட பாத்தியா? என்ன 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 சாராய கடைக்கு போறேன்னா அதுக்கு மெட்டு அடிக்கிறான்.
என்ன சொல்ல வர நீ சொல்ற இப்ப? என்ன பேச
இப்போ
ஏண்டா உன் வேலை சோறா கடைக்கு போற வேலை?
சரி, நீ யாரு?
ஆ ஏண்டா யாருன்னு கேக்குற?
சும்மா ஏன்டா ஏன்டா நீ இருக்காத,
ஆ என்னன்னு சொல்றேன் இப்போ என்ன?
மீசி மேலே ஏற்றி விடு.
டேய் இங்க வேணாங்க. ஏண்டா ஏய் நீ என்னை தொட்டு வச்சுக்க தோசம் தாங்கிடும்.
திருவினை ஏண்டாங்கிறத வர்றா. ஆ
ஆமா தெரியுமா யாருன்னா?
ஆ.